சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை சுந்தர நபிகள் சொன்னார்கள். மக்கத்து நபியின் சொல்லை நீ மனதில் நிறுத்தி கொள்ளு. மக்கத்து நபியின் சொல்லை நீ மனதில் நிறுத்தி கொள்ளு. சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை சுந்தர நபிகள் சொன்னார்கள். தொழுகையிலே கண் குளிர்ச்சி உண்டு, தொழுகையிலே கண் குளிர்ச்சி உண்டு சொன்னார் நபிநாதர். வள்ளல் நபி சொல்லை கேட்டால் துன்பம் இல்லை, வள்ளல் நபி சொல்லை கேட்டால் துன்பம் இல்லை. சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை சுந்தர நபிகள் சொன்னார்கள். மக்கத்து நபியின் சொல்லை நீ மனதில் நிறுத்தி கொள்ளு.